Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி திருநாங்கூரை சுற்றி இருக்க 11 திவ்யம் தேசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதன்மையாக நம்ம பார்க்கக்கூடியது திருக்காவலம்பாடி கோபாலகிருஷ்ணர் கோவில், 27வது திவ்ய தேசம். மூலவர் பெயர் பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ணர் ராஜகோபாலன். தாயார் பெயர் செங்கமல நாச்சியார். தீர்த்தம் தடமலர் பொய்கை. விமானம் வேத மோத விமானம். வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது சத்யபாமா அவங்க இந்திரன் கிட்ட இருக்க அந்த பாரிஜாத மலர் மேலே ஆசைப்படுறாங்க. அதை கேட்கும் பொழுது கிருஷ்ணர் இந்திரன் கிட்ட கேட்கும்போது இந்திரன் கொடுக்கல. அதனால் இந்திரனோட அந்த தோட்டத்தையே அழிச்சிடுறாரு. இந்த பூமி நல்லா செழிப்பாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த இடத்துல பாரிஜாத மலரை பாமா அவங்களுக்காக நிறுவுறார். அதுதான் ஒரு தனி சிறப்பு. அடுத்த ஆலயம் நம்ம பார்க்கக்கூடியது
ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில், திருமணிக்கூடம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் திருநாங்கூரில் இருக்கக்கூடிய திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். திருநாங்கூர்லேருந்து ஒரு 4 பர்லாங் தூரம் தான் சொல்லுவாங்க இந்த கிராமத்தில் இருக்கவங்க. நடந்தே கூட பார்த்திங்கன்னா திருநாங்கூர்லேருந்து இந்த ஆலயத்துக்கு வந்துடலாம். 11 திவ்ய தேசத்தில் இருக்க பெருமாளில் இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பு பெற்ற ஸ்தலமாக கருதப்படுது. நம்ம 11 கருட சேவை வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நல்ல வெள்ளி கருட வாகனத்தில் காட்சியளிப்பார். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு பெருமாளும் அவர்கள் அவர்கள் ஊர்கள்லேருந்து வயல்வெளி வழியாக அந்த திருநாங்கூருக்கு வந்துட்டு திரும்பி 7 மணி போல் அவர்கள் அவர்கள் ஊருக்கு போவாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள். திருவல்லிக்கேணியில் நம்ம ஒரு பார்த்தசாரதி பெருமாள் பார்க்குறோம். இங்கே இருக்க பார்த்தசாரதி பெருமாள் வருணனுக்கு பார்த்திங்கன்னா காட்சி அளித்த பெருமாள். அதுதான் சிறப்பு அம்சம் இங்கே இருக்க பார்த்தசாரதி பெருமாள். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம் திருவெண்காடு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா நடந்தே கூட இந்த இடத்துக்கு வந்துடலாம். பார்த்தனுக்கு ஒரு பார்த்தசாரதியாக இருந்த திருமாலை தான் நம்ம பார்த்தசாரதி பெருமாள் சொல்கிறோம். திருநாங்கூர் 11 கருட சேவையில் பார்த்தசாரதி பெருமாள் எப்படி வந்தார், அவரை தான் இப்போ பார்க்குறீங்க. ஸ்ரீ அண்ணன் பெருமாள் ஆலயம். இந்த ஆலயம் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருவெள்ளக்குளம். நல்ல பெரிய குளம். இங்கே நிறைய மலர்கள் பார்த்திங்கன்னா அழகாக பூத்து குலுங்குது. இந்த இடத்துல ஸ்ரீ பூவர் திருமகள் நாச்சியார், பத்மாவதி தாயார், ஸ்ரீனிவாச பெருமாள், கண்ணன் அப்படின்னு நம்ம இங்கே சேவிக்கிறோம். அண்ணன் பெருமாள் அப்படின்னு இங்கே அழைக்கிறாங்க.
திருப்பதியில் நம்ம பெருமாளை மட்டும் பார்க்குறோம். இங்கே வந்து நம்ம பெருமாளையும் அலர்மேலு மங்கை தாயாரையும் சேர்ந்து தரிசிக்கிறோம். அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. திருப்பதி போயிட்டு தான் மொட்டை அடிப்பாங்க நிறைய பேர். அங்கே போக முடியாதவங்க இந்த ஆலயத்துலேயும் பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற அந்த வேண்டுதல் இருக்கிறவங்க வேண்டுதல் செலுத்துகிறாங்க. அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. மேலும் பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு சென்று வந்த ஒரு பலனும் இந்த ஆலயத்துக்கு இருக்குது. திருநாங்கூர் இங்கே 11 கருட சேவை நடைபெறும். அந்த 11 பெருமாளும் திவ்ய தேசங்களும் இங்கே திருநாங்கூரை சுற்றிய அமைந்திருக்கு. இதில் நம்ம 11 கருடனோட வரக்கூடிய ஒவ்வொரு பெருமாள் ஆலயத்தையும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதன்மையாக நாராயண பெருமாள் மணிமாட கோவில், அந்த இடத்துல தான் அந்த கருட சேவை நடைபெறும். இரண்டாவதாக பார்த்திங்கன்னா ஸ்ரீ குடமாடு கூத்தர் அரிமேய விண்ணகரம் அப்படின்ட்டு அந்த இடம் அழைக்கப்படுது. அடுத்தபடியாக ஸ்ரீ செம்பொன் ரங்கன், செம்பொன் நரங்கன் அப்படின்னு அழைப்பாங்க. செம்பொன்செய் கோவில் அப்படின்ட்டு அந்த கோவிலுக்கு நம்ம அடுத்தபடி போக போகிறோம். நான்காவதாக ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாள் திருத்தேற்றி அம்பலம். அம்பலம் அப்படின்ற வார்த்தை சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் இந்த இடத்துக்கு திருத்தேற்றி அம்பலம் அப்படின்னு விஷ்ணு பகவான் ஆலயத்துக்கு வந்திருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் ஸ்ரீ அண்ணன் பெருமாள் ஆலயம், திருவெள்ளக்குளம். அதையும் அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஆறாவது ஆலயம் ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள், வன் புருஷோத்தமம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏழாவதாக வரதராஜ பெருமாள் திருமணி கூடம். எட்டாவதாக ஸ்ரீ வைகுந்தநாதர் வைகுந்த விண்ணகரம். ஒன்பதாவதாக மாதவ பெருமாள் திருத்தேவனார் தொகை. 10வது ஆலயமாக ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருப்பார்த்தன்பள்ளி. 11வது ஆலயம் ஸ்ரீ கோபாலன் திருக்காவலம்பாடி. 12வது ஆலயமாக ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள். ஸோ எல்லா பெருமாளையும் நம்ம இரவு பொழுது நம்ம தரிசிக்க போகிறோம். முழுமையாக பாருங்கள் அந்த கருட சேவையில்.
திருத்தேவனார் தொகை கீழச்சாலை மாதவ பெருமாள் தெய்வநாயக பெருமாள் மூலவர்.
திருநாங்கூரில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் கருதப்படுது. தெய்வ நாயகன் மாதவ நாயகன் அப்படின்னு இறைவன் பெயர் அழைக்கப்படுது. இறைவி வந்து கடல் மகள் நாச்சியார். ஏன் இந்த ஆலயம் முக்கியமானதாக சொல்கிறேன்னா, 11 கருட சேவை பார்க்க இன்றைக்கி ஒரு 2 லட்சம் பேராவது வருவாங்க.
அப்போ தேவர்கள் எல்லாம் வந்து இங்கே நிற்கும் பொழுது இந்த இடத்துல நின்று எல்லாம் கூட்டமாக நின்னாங்க. அதனால தான் தேவனார் தொகை அப்படின்னு இந்த இடம் அழைக்கப்படுது. தேவர்கள் வந்து இந்த இடத்துல நின்னதால் அதுதான் இந்த இடத்துல ஒரு தனி சிறப்பு. அதனால தான் இந்த இடம் பார்த்திங்கன்னா திருத்தேவனார் தொகை அப்படின்னு அழைக்கப்படுது. ரொம்பவே ஒரு அமைதியாக இருக்குது இந்த ஆலயம். இப்போ பார்த்திங்கன்னா பணிகள் நடந்துகிட்ருக்கு. உள்ளே நம்ம பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த ஒரு ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ நம்ம இதை மாதிரி காலையில் வந்தோன்னா 11 திவ்ய தேசமும் பார்த்துட்டு மாலை பொழுதில் நம்ம கருட சேவை பார்க்கும் பொழுது எல்லா பெருமாளும் அந்த இடத்துல வந்துடுவாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். திருவாலி திருநகரி திவ்ய தேசம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நரசிம்ம கஷேத்திரங்கள். இது ரெண்டுமே ஒரே திவ்ய தேசமாக தான் கருதப்படுது. இந்த இடத்துல திருமங்கை ஆழ்வாருக்கு திருமந்திர உபதேசம் செய்யப்பட்ட ஸ்தலம். அதனால தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுது. பத்ரிநாதர் நம்ம பத்ரிநாத்தில் பார்க்குறோம். அதற்கு இணையாக ஒரு ஸ்தலமாக இந்த இடம் கருதப்படுது. பஞ்ச நரசிம்ம சேத்திரம் அப்படின்னு இந்த இடம் கருதப்படுது. இந்த இடத்துல நேராக போன உடனே நம்ம பார்க்கக்கூடிய நரசிம்மர் யோக நரசிம்மர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பின்னாடியும் நம்ம பார்க்கும்போது இரண்ய நரசிம்மர் பார்க்க தவறாதீங்க, கோபுரத்தில் இருப்பார். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் ஸ்ரீ கல்யாண ரங்கநாத சுவாமி திருக்கோவில். இப்போ தான் பார்த்திங்கன்னா புனரமைப்பு பணிகள் இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. மூலஸ்தானம் கதவுகள் மூடப்பட்டிருக்கு, பாலாலயம் நடைபெறுது அப்படின்னு எங்களுக்கு கூட வந்திருந்த கைடு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ஆலயம் போகும் பொழுதும் குடமுழுக்கு நடைபெறுது, கும்பாபிஷேகம் நடைபெறுதுன்னும் பொழுது நம்ம மூல விக்கிரகம் நம்ம பார்க்க முடியாது. அதனால் இங்கே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இடத்துல நமக்கு உற்சவ மூர்த்திக்கு தனியாக இங்கே பூஜைகள் நடந்துகிட்டு இருந்தது. படி ஏறி நம்ம மேலே போன பிறகு கதவு மூடப்பட்டிருக்கு பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பெருமாள் அமர்ந்த நிலையில் இருக்கார். அந்த இடம் வந்து பூட்டப்படலை. நாங்கள் அங்கே தரிசிச்சுட்டு எதிர்ப்புறத்தில் இருக்கிற பெருமாளையும் பார்த்துட்டு வந்துட்டோம். திருவந்திபுரம் அங்கே போனப்போ கூட இதே மாதிரி தான் பாலாலயம் செய்யப்பட்டிருக்குன்னாங்க. ஸோ நிறைய திவ்ய தேசங்கள் நம்ம தரிசிக்கும் பொழுது சில இடங்களில் பார்க்க முடியாமையும் போயிடுது. திருவைகுந்த விண்ணகரம் திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். திருநாங்கூர் 11 திருப்பதி இருக்குது பாருங்கள் திவ்ய தேசம். அதில் ஒரு வைகுந்தத்துக்கு நிகராக இந்த ஆலயம் கருதப்படுது.
சிவனோட ருத்ர தாண்டவத்தை நிறுத்த பரமபத நாதன் புறப்பட்டு வந்த இடமா இந்த இடம் கருதப்படுது. அதைத் தொடர்ந்து 11 பெருமாளும் இங்கே வந்து அமர்ந்ததாக ஒரு புராணம் உண்டு. அதைத் தொடர்ந்து 11 சிவஸ்தலங்களும் இங்கே காணப்படுது. அருள்மிகு செம்பொன் அரங்கர் திருக்கோவில். இந்த கோவிலில் இருக்க பெருமாள் இந்த இருக்க ஆலயம் கட்டுறதுக்காக அவரே நிதி திரட்டியதாக இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. அதை மாதிரி ஒரு கதையும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிலவுது. மூலவர் பெயர் செம்பொன் அரங்கன். இந்த இடத்துல நம்ம வழிபட்டுட்டு இதே சாலை வழியாக செல்லும் பொழுது அனைத்து திவ்ய தேசங்களும் பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ அருள்மிகு புருஷோத்தம பெருமாள் ஆலயம். இந்த இடம் திருவன் புருஷோத்தமம் திவ்ய தேசமாக கருதப்படுது. திவ்ய தேசங்களில் கூறும்பொழுது ஒரு பெயராக இருக்கும். இப்போ நம்ம வழக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெயராகவும் இருக்கும். அயோத்திக்கு சமமாக இந்த இடம் கருதப்படுது. கிழக்கு நோக்கி மூலவர் நமக்கு காட்சி அளிக்கிறார். ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயாரோட மிகவும் அற்புதமாக காட்சி அளிக்கிறார். 48 நாட்கள் இந்த ஆலயத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் உச்சரித்த பிறகு நம்ம என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் அளிக்கக்கூடிய புருஷோத்தம பெருமாளை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பார்க்கக்கூடிய கருடவனை நம்ம தரிசிச்சிட்ட பிறகு உள்ளே போய் நம்ம பெருமாளை தரிசிக்கலாம். தாயார் திருநாமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது புருஷோத்தம வல்லி அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்தபடி திருமங்கை ஆழ்வாருக்கு ஸ்ரீ ராமனாக தரிசனம் தந்தார் அப்படின்னும் இங்கே இருக்க பெருமாள் கருதப்படுறார். திருமங்கை ஆழ்வாரால் ஸ்ரீ ராமராக மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு இடமாக கருதப்படுது. இங்கே இருக்க ஓவியங்கள் மிக அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு ஓவியமும் ஒவ்வொரு கதைகள் சொல்லுது. கீழே பார்த்தோன்னா அதுக்கான கதைகளும் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்க இந்த ஓவியங்கள் கதைகள் பார்க்க தவறாதீங்க. திருநாங்கூரில் நிறைய கோவில்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வரலாற்று கதைகளை நமக்கு சொல்லுது. அதை இங்கே ஓவியமாகவும் பார்க்குறோம், கதைகளோடும் நம்ம இங்கே படிக்கிறோம். திருநாங்கூர் 11 கருட சேவை பார்க்குறதுக்காக வந்த மக்கள் எல்லா ஆலயங்களும் வழிபட வந்ததால் கூட்டம் அதிகமாகவே இருக்குது. திருமணி மாட கோவில் நாராயண பெருமாள் ஆலயம் தான் பார்க்குறோம். பத்ரி நாராயண பெருமாள் வடக்கில் தரிசிக்கும் பொழுது என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன் இங்கே இருக்க நாராயண பெருமாளை தரிசிக்கும் பொழுது கிடைக்கும். இப்போ 11 கருட சேவை நடக்கவிருக்கிறதால எல்லா பெருமாளும் இங்கே வந்திருக்காங்க. 12 மணி போல் இந்த கருட சேவை துவங்கிடும். இந்த ஆலயமும் மிகப்பெரிய ஆலயம். தனித்தனி மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க. 11 பெருமாளும் பார்த்திங்கன்னா கருட சேவையில் நிற்கிறதுக்கு உள்ளேருந்து வெளியில் வந்துட்டு அடுத்தபடி திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு பாசுரமாக பாடி ஒவ்வொரு பெருமாளையும் வலம் வருவார்.
இதை மாதிரி 11 பெருமாளும் வலம் வந்த பிறகு தான் ஒவ்வொரு பெருமாளும் பார்த்திங்கன்னா மாட வீதிகள் வழியாக வருவாங்க. அதற்காக தான் மக்கள் இங்கே கூட்ட கூட்டமாக வந்திருக்காங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இடத்துல ஒரு பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்துட்டோம். 12 மணிக்கு வரப்போகிற சுவாமியை பார்க்குறதுக்கு 9 மணிக்கே எல்லாருமே இடம் பிடிக்க துவங்கிட்டாங்க. இந்த வருடம் மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. ஏன்னா நிறைய பார்த்திங்கன்னா தொலைத்தொடர்பு மூலமாக இந்த 11 கருட சேவை பார்க்கும்பொழுது மறுபிறவி இல்லை, நல்ல புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய சொன்னதால் நாங்கள் அமர்ந்திருந்த இடத்துல மேலே விழுற அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்தாச்சு. ஸோ நாங்கள் இங்கே தான் இடம் பிடிச்சி 9 மணிலேருந்து அமர்ந்திருக்கோம். 12 மணிக்கு கருட சேவை வரும்னு சொன்னாங்க. ஆனால் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு பாசுரமாக 11 பெருமாளுக்கும் பாடுறது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நேரம் ஆக தான் துவங்கும். வெள்ளி அன்னவாகத்தில் திருமங்கை ஆழ்வார், குமுதவல்லி நாச்சியார் வருவாங்க. அதன் பின்னாடி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெருமாளும் வருவாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள்.
குடமாட்டு கூத்தர்.
அப்படியே லைவா போட்டுற போறியா?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் ஜூம் பண்ண முடியுதா? இல்லை பண்ண முடியல என்னால். அதை நான் அப்படியே வீடியோ போட்டுறேன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கட் பண்ணி எடுப்பா.
ஆ, இதான் ரொம்ப லேட் பண்ணுறாங்கல்ல.
ஐயருங்களும் அந்த மாதிரி. ஆமாம், அது வச்சு அவங்க தண்ணி அங்கே போயிட்டே இருக்கும். அப்படியே போயிட்டா கூட அங்கே ஓட்டி அப்படியே ஊற்றிட்டே அப்புறம் அவங்க காஞ்சிபுரத்தில் ரொம்ப இது.
கோவிந்தா கோவிந்தா.
போகி அன்னைக்கு வந்துச்சு, தை மாசம் வந்துச்சு. தை மாசம் போகி அன்னைக்கு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. செம்பன் செம்பன் போட்டிருக்கு.
பவுன் நகை கழுத்துல அணிஞ்சிருக்கீங்களோ அவங்களாம் புடவை முன்னா எடுத்து சுத்திங்களே. இன்னும் ஊசி பில்லு போட்டுதான் ரொம்ப சேஃப்டி. கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. இரவு நேரம் கவனமா இருங்க. தள்ளு முள்ளுதான் போயிட்டு இருக்கீங்க, கூட்ட நெரிசல்ல கவனமா போங்க. முன்னாடி போறவங்க யாரு, பின்னாடி போறவங்க யாருன்னு ஒரு கணம் கவனிச்சுட்டே போங்க. டக்குன்னு கை வச்சா டக்குன்னு திரும்பி பாருங்க, நம்ம மேல யாரு கை வச்சு நம்ம தள்ளுறா, வேணும்னு தள்ளுறாங்களா, இல்ல சாதாரணமா தள்ளுறாங்களா, இல்ல வேற எதுக்காவது நோட்டத்தோடு தள்ளுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு போங்க. கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. நகைப்பத்திரம், நகைப்பத்திரம், நகைப்பத்திரம். தஞ்சாவூரை சேர்ந்த கணேசன் விஓ அவர்களை காணவில்லை என்று உங்க கூட வந்தவங்க உங்களை தேடிட்டு இருக்காங்க. நீங்க பந்தலிருந்து வெளியே சாமி வருது பாருங்க, அந்த இடத்துல என்ட்ரன்ஸ் நிற்கிறாங்க. உங்க கூட வந்தவங்க தஞ்சாவூரை சேர்ந்த கணேசன் விஓ என்பவரை காணவில்லை என்று உங்க கூட வந்தவங்க உங்களை தேடிட்டாங்க. இந்த கணேசன் விஓ எங்க இருந்தாலும் பந்தலிருந்து வெளியில சாமி வருது, அந்த இடத்துக்கு வாங்க, அங்க நிற்கிறாங்க, அங்க வந்துருங்க.
பள்ளிகொண்ட பெருமாள்.
பள்ளிகொண்ட பெருமாள் திருநாங்கூர். அவங்க ஒன்றும் விநியோகம் பண்ணலையே.
சின்ன பொண்ணுங்க கவனமா இருங்க, கவனமா இருங்க. இரவு நேரம் நகைப்பத்திரம், நகைப்பத்திரம், நகைப்பத்திரம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. தஞ்சாவூர் சேர்ந்த கணேசன் அவர்களை கூறிக்கொண்டு நிக்கிறாங்க. இந்த கார்த்திகை கார்த்திகை வந்து கார்த்திகை கூப்பிடுறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த திவ்ய தேசங்கள் வரிசையாக வரப்போகுது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வர திவ்ய தேசங்களில் சந்திக்கலாம். ஷேர் பண்ண மறக்காதீங்க.